நாடியோ ஆடும். ஓம் சக்தி பராசக்தி. ம். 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 உலகம் ஆளும் மகேஸ்வரி உமா மகேஸ்வரி. சோம்பேறித்தனம் நேற்று உக்காந்துக்கிறான்னு தெரியல. வேலைக்கு போடுறான்னா உட்கார வச்சுட்டான் சாமி.
லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க. ஹலோ மக்களே, லைக் போடுங்க. முத்துமாரியம்மன் தரிசனம் பாருங்கள். அருமை மக்களே, அருமை சொந்தங்களே, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, வாங்க பேசலாம். முத்துமாரியம்மா தாயே போற்றி. ஓம் சக்தி பராசக்தி முத்துமாரியம்மா தாயே போற்றி. லைக் போடுங்க, லைக் போடுங்க. வருக வருக அருமை சொந்தங்களே வருக. ம் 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 ம். பா பளிச்சுன்னுக்குறான்ப்பா. தாயே கண்ணு காட்டு தாயே, வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு வழிகாட்டு தாயே. அருமை சொந்தங்களே வருக வருக. லைக் போடுங்க, லைக் போடுங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஆதிசக்தி சிவசிவசக்தி முத்துமாரியம்மா தாயே போற்றி. திருசூலி முத்துமாரியம்மா தாயே போற்றி. அருமை சொந்தங்களே வருக வருக. இந்த இந்த பக்கம் வந்து பார்த்தா கரப்பான் உருவமாகறாங்க.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். திருசூலி முத்துமாரியம்மன் அனுகிரகம் மக்களுக்கு கிடைக்கட்டும் காட்சியாக. அப்படியே வந்து பார்த்துட்டு வேண்டிக்குங்க, என்ன வேணுமோ வேண்டிக்குங்க, எல்லாத்தையும் அள்ளி கொடுப்பா முத்துமாரியம்மா தாய். கிள்ளிலாம் கொடுக்க மாட்டா. எப்பவுமே தாயோட பாசம் வந்து நம்ம என்ன தான் பண்ணாலும் அவங்க கிள்ளிலாம் கொடுக்க மாட்டாங்க, அள்ளி கொடுத்துருவாங்க. அப்புறம் தாய் வந்து நம்ம பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல, பிள்ளைங்க நல்லாகணும்னு நினைப்பாங்க. பத்த தாயோட பாசமே அதுதான். உண்மைதானே? சொல்லுங்கள், வாங்க கமெண்ட் போடுங்க, பேசலாம். பல் அடிக்குது, மணி அடிக்கிறாங்க. உண்மைதானான்னு மணி அடிக்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள். முத்துமாரியம்மன் ஆலயம். சொல்ல முடியல. முத்துமாரியம்மனே போற்றி. ஓம் ஸ்ரீ முத்துமாரியம்மனே போற்றி. ஓம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் தாயே போற்றி. ஓம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் தாயே போற்றி. துர்க்கையம்மனே போற்றி. கனக துர்க்கையம்மனே போற்றி. நாகம்மனே போற்றி போற்றி. நாகம்மனே போற்றி. நாகராஜனே போற்றி. நாகராணியே போற்றி போற்றி. அம்மனை லைவாக பார்க்குறீங்க, அம்மன்கிட்ட வரத்தை அள்ளி கேளுங்க. அள்ளி கொடுக்க மாட்டான், கிள்ளி கொடுக்க மாட்டான். உங்கள் எண்ணத்தைப்படி அள்ளி கொடுப்பான். கண்ணை கெட்ட எண்ணத்தோடு வந்தால் கெட்ட எண்ணம் கிடக்கும். நல்ல எண்ணத்தோடு கேட்டால் நல்லதே நடக்கும். என்ன சொல்கிறீங்க?
ஓம் சக்தி பராசக்தி முத்துமாரியம்மன் தாயே போற்றி. ஓம் ஸ்ரீ முத்துமாரியம்மா தாயே போற்றி. திருசூலி முத்துமாரியம்மா தாயே போற்றி. திருசூலி முத்துமாரியம்மா தாயே போற்றி. ஓம் சக்தி பராசக்தி. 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 ஹரஹராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நம சிவாய. பரம்பொருளே பரமேஸ்வராய ஆதிசங்கராய மூலசங்கராய ஓம் நம சிவாய. முத்துமாரியம்மனே போற்றி. ஓம் ஸ்ரீ முத்துமாரியம்மனே போற்றி. ஓம் ஸ்ரீ முத்துமாரியம்மனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ முத்துமாரியம்மனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் தாயே போற்றி. ஓம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் தாயே போற்றி. ஓம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் தாய் போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஏ போற்றி போற்றி. முத்துமாரியம்மன் தாயே போற்றி போற்றி. முத்துமாரியம்மன் தாய் போற்றி. முத்துமாரியம்மன் தாயே. அருமை சொந்தங்களே வருக வருக. அருமை சொந்தங்களே வருக வருக. உங்கள் மனக்குறை இறைவன்கிட்ட சொல்லுங்கள், மனிதன்கிட்ட சொல்லாதீங்கள். மனுஷங்கிட்ட சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும், உங்களுக்கு ஆறுதலும் சொல்லுவான். ஆனால் சமயம் பார்த்து உங்களை நல்லா குத்தி விட்டுருவான்.
என்னத்த சொல்கிறது? மனக்குறை வந்து இறைவன்கிட்ட மட்டும் ஒப்படைங்க, மனுஷங்கிட்ட வந்து குறைய சொல்லாதீங்க. நேரங்காலம் பார்த்து நம்மளை குத்திடுவான். நல்லா தான் பழகுவான், நல்லா தான் பேசுவான். அவனுக்கு வேலை ஆயிடுச்சுன்னா அப்புறம் நம்மளை என்னான்னு கண்டுக்க மாட்டான். அந்த டைம் நீங்கள் குறை சொன்னீங்கன்னா, உனக்கு வேறு வேலையே இல்லையா, உனக்குன்னா குறை சொல்கிறதுக்கான் வேலையா அப்படின்னுவான். அதனால் உங்கள் குறைய வந்து இறைவன்கிட்ட சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துக்கிட்ட எல்லா குறையும் சொல்லுங்க. புரியுதுங்களா? எல்லா குறையும் மனிதன்கிட்ட சொல்லாதீங்க. மனுஷங்கிட்ட சொன்னால் அந்த குறை தீர போதில்ல, ஏதோ அந்த நேரத்துக்கு ஆறுதலாக இருக்கும், உண்மைதான். ஆனால் உங்களுக்கு வந்து அந்த ஆறுதலோடு முடிஞ்சிடும். வச்சுன்னு போயினே இருப்பாங்க, அவங்க வேலை முடிஞ்சிடும்னு போயினே இருப்பாங்க. அப்போது திடீர்னு ஃபோன் போட்டு இந்த திருமணம் கஷ்டமாகுதுன்ட்டு ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படின்னா சொல்லுவாங்கன்னா, உனக்கு வேறு வேலையே இல்லையா, எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிங்கிறேடாப்பா அப்படின்ட்டு ஆளை விட்றா சாமின்னு ஃபோன் எடுக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. அதனால் கடவுள்கிட்ட உண்மை சொல்லுங்க, கடவுள்கிட்ட பேசுங்க மனசால. மனுஷங்கிட்ட பேசாதீங்க, வேஸ்ட்டு தான். உங்கள் வாழ்க்கை என்னவோ, வாழ்க்கையில் எப்படி முன்னேறதோ பார்த்துக்கின்னு ஏதோ போங்க. என்ன பண்ணுறது? இந்த உலகத்தில் வந்து வாழறது ரொம்ப கஷ்டங்க. இன்னும் முன்னேறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் வாழ்க்கையில். இந்த பக்கம் திரும்பினா குரங்கு, இந்த பக்கம் திரும்பினா பேய், இந்த பக்கம் திரும்பினா மிருகம். இப்படிலாம் இருக்கும்போது எப்படி நம்ம வந்து முன்னேற முடியும் சொல்லு பார்ப்போம்? வாழ்க்கையில் வந்து நம்மளுக்குன்னு ஒரு லக்கு இருந்தால் தான் நம்ம முன்னேற முடியும். இல்லைன்னா அப்படியே தான் இருப்போம். அவ்வளோ சாதாரணமாக நம்ம
ஐயா, திருநெல்வேலி கொஞ்சம் பணம் அனுப்புறீங்களா?
அருமை சொந்தங்களே, வருக வருக, வாங்க, அனுபவம் பதிவாக பேசலாம். வாங்க வாங்க. ஓம் சக்தி பராசக்தி சிவ சிவ சக்தி. சார்ஜரே காலி ஆகி போச்சப்பா. ஓகே அருமை சொந்தங்களே, இன்று லைவ் முடிச்சுக்கிறேன். நல்லா ஒரு ஒன் ஹவர் லைவ் போடலாம் பார்த்தேன். நம்ம பேசுறதுக்கு யோகம் இருந்தாலும் இந்த ஃபோனுக்கு கொடுக்கணும் இல்லை உங்களுக்கு பேசாதறான்ற மாரி லோ பாயிண்ட் ஆயிடுச்சு, சார்ஜர் இல்லை. அதனால் லைவ் முடிச்சுக்கிறேன். எல்லோரும் வந்ததுக்கு நன்றி. ஓகே. ஓம் ஸ்ரீ முத்துமாரியம்மா தாயே போற்றி. Okay, bye bye. எல்லாம் சிறப்பாக நடக்கட்டும். சார்ஜர் இல்லைப்பா. மீண்டும் சந்திப்போம் லைவ். ஓம் ஸ்ரீ முத்துமாரியம்மா தாயே போற்றி. கடைசியாக அந்த அம்மாவை பார்த்துங்க. லைவ் முடிக்க போகிறேன், லைவ் முடிக்க போகிறேன். மீண்டும் அந்த அம்மாவை பார்த்துங்க, தரிசனம் பார்த்துங்க, வேண்டிங்க. மனுஷங்கிட்ட சொல்லாதீங்க, இறைவன்கிட்ட எந்த சக்தியாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட குறை சொல்லுங்க, தீர்த்து கொடுப்பாங்க. ஓகே.